Hello viewers, welcome to Preetharan. Bank நிஃப்டினுடைய movements, அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு அண்ட் செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வாரத்தினுடைய கடைசி ட்ரேடிங் செஷனு. இந்த ல இந்த சார்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசி ட்ரேடிங் செஷன், வாரத்தினுடைய கடைசி ட்ரேடிங் செஷனு. வாரத்தினுடைய கடைசி ட்ரேடிங் வந்து நம்ம market வந்து ஒரு மைனஸ் நானூற்றி இருபத்தி ரெண்டு பாயிண்ட் மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஏன்னா அதனுடைய ஆல் டைம் ஹையில் இருந்து market வந்து கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா market வந்து ஒரு லாஸ்ட் ஒன் வீக்காக வந்து பார்த்திங்க வந்தீங்கன்னா அப் சைடில் தான் வந்துட்டு இருந்தது. ஏன்னா தான் கீழே வந்தாலும் திரும்ப க்ளோசிங் வந்து மேலே தான் க்ளோஸ் ஆச்சு. பட் இந்த வாரத்தில் லாஸ்ட் வீக் வந்து ஒரு மைனஸ் நானூற்றி இருபத்தி ரெண்டு பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ வரக்கூடிய நாட்களில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய market க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கே க்ளோசிங் ஆகிருக்கு அப்படின்னா நாற்பத்தி எட்டு ஐநூற்றி அறுபத்தி நாலில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மைனஸ் நானூற்றி இருபத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து மைனஸ். இப்போ இங்கே சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து நாற்பத்தி எட்டு இரநூத்தி ஐம்பது வந்து ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸை உடைச்சது அப்படின்னா அடுத்த செகண்ட் சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரம் வந்து ஒரு மேஜர் சப்போர்ட் ஜோனு. இது வந்து சப்போர்ட்டு. இப்போ இந்த லெவல்ஸ், இந்த எல்லோ லைன் இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு சப்போர்ட் லெவலு. அடுத்து இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து ஒரு சப்போர்ட் லெவல். நாற்பத்தெட்டாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோனு. நாற்பத்தெட்டாயிரம் இந்த ரேஞ்ச் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோன் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் வந்து ஒரு சப்போர்ட் ஜோன் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த லைன் இருக்குது பாருங்கள். இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எங்கே ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு இந்த லெவல்ஸு தான் வந்து செல்லிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாரி நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. நாற்பத்தி எட்டு எட்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தொம்பதாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. நாற்பத்தொம்பதாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது வந்து மேலே போகிறதுக்கான ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ நம்மளுடைய market மண்டே எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த ட்ரெண்ட் லைனு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைனு. வாரத்தினுடைய கடைசி நாள் வந்து இந்த ட்ரெண்ட் லைன் கீழே தான் ஓப்பன் ஆகி இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணாமல் கீழே தான் வந்ததுனால கீழே க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ அடுத்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இது ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த ட்ரெண்ட் லைனு கீழே market வந்து இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப market வந்து திரும்ப கீழே வர்றதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. market இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்காமல் மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது மண்டே வந்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ரேஞ்சில் ஓப்பன் ஆகுது, இல்லை ஃபார்ட்டி எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் ஓப்பன் ஆகுது. Forty eight to forty eight hundred இந்த பிட்வீன் கேப்புக்குள்ளே ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே இருந்து ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா மேலே போகும். மேலே போகும்போது நம்ம திரும்ப இந்த லெவல்ஸை வந்து பிரேக் அவுட் பண்ணி இந்த நம்ம ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி மேலே போனால் மட்டுமே மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை market வந்து இந்த லெவல், அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸை வந்து பிரேக் பண்ணி மேலே போக முடியல, நாற்பத்தி எட்டு ஐநூற்றி அறுபதை வந்து பிரேக் பண்ணிட்டு மார்க்கெட்டால் மேலே போக முடியல. இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு அறநூற்றி அறுபது இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னா market வந்து மேலே போகும். இந்த லெவல்ஸை பிரேக் பண்ண முடியாமல் கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நாற்பத்தி எட்டு வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நாற்பத்தி எட்டில் சப்போர்ட் எடுத்து ரீட்ரன் ரீட்ரஸ்மெண்ட் எடுத்து மேலே வர்றதுக்கு ட்ரை பண்ணும். பட் மேலே போக முடியலன்னா ஃபர்தராக திரும்ப market வந்து கீழே வர்றதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸு தான். market பாசிட்டிவ் வந்து பார்த்திங்க க்ளோசிங் பாசிட்டிவ் க்ளோசிங் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு இந்த லெவல்ஸ்க்கு மேலே க்ளோஸ் ஆனால் மட்டுமே மேலே பாசிட்டிவாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நாற்பத்தி எட்டு அறுநூற்றி நாற்பதுக்கு மேலே க்ளோஸ் ஆகணும். இதுதான் பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.